Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, மாவரைச்சி கஷ்டப்படாமல் இன்ஸ்டண்ட்டாக கடை மாவு வச்சு எப்படி முறுக்கு செய்கிறதுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. மாதம் மாதம் நம்ம மளிகை சாமான் ஒரே கடையில் வாங்கையில் தீபாவளிக்கெல்லாம் இந்த மாதிரி முறுக்கு மாவு, ஸ்வீட்டு, குலோப் ஜாமுன் மாவெல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு வந்து இப்போத்தையும் கொடுத்தாங்க. அதனால இப்போ நம்ம முறுக்கு செய்யலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த முறுக்கு மாவை கொட்டிக்கலாம். இது கூட வேறு நம்ம பொட்டுக்கடல எந்த மாவும் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள், ஒரு கால் டீஸ்பூனுக்கு மேலே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஓமம் இருந்தால் நீங்கள் ஓமமும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஓமம் இல்லை, அதனால் ஜீரகம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கசக்கி கையில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கரண்டி எடுத்து நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக இருக்க மாதிரி கிளறி விட்டுக்குருவோம். இப்போ தேவையான உப்பை தண்ணியில் கரைச்சி அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாவில் நல்லா எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெயை ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெண்ணெய் இருந்தாலும் சரி, இல்லை டால்டா போட்டாலும் சரி, நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியால் கிளறி விட்டாச்சு. இப்போ கையால் நல்லா கிளறி விட்டுக்குருவோம். நல்லா கட்டி இல்லாமல் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பிடிச்சா பிடிக்கணும். இதுதான் பக்குவம். பாருங்கள், நல்லா அதையும் உதுத்து விட்டுட்டோம். இப்போ அந்த உப்பு கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அது தண்ணி பத்தலைனாலும் நம்ம அதே கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிருவோம். சேர்த்து பிசைஞ்சுக்கிருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு அழுத்துனா இந்த மாவு வந்து உள்ளே பதியணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ நான் முறுக்குழக்கில் ஃபுல்லாக உள்ளே வந்து எண்ணெய் தடவியிருக்கேன். மூணு கன்று உள்ள இதுதான் எடுத்திருக்கேன். இந்த இதுலேயுமே நம்ம எண்ணெய் தடவிட்டால் ஒட்டாமல் மாவு வரும். அப்புறம் இப்படி பிளேட்டுகளில் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். அப்போத்தே முறுக்கு போடுறது ஈஸியாக இருக்கும். நான் எப்பயுமே இப்படி தேங்காய் போடுவேன். ஆனால் ரெண்டு பேர் இருந்தால் நல்லாயிருக்கும். என்னால் புளியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தேங்க இருக்கும் எப்பயுமே. இடியாப்பம், இந்த முறுக்கு இதெல்லாம் முந்தி வந்து செஞ்சேன். இப்போ வயசாயிருச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து முறுக்கு வந்து பிழிவேன். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்ம சுற்றி விட்டுறலாம். நல்லா டைட் பண்ணிக்கிறணும் அந்த முறுக்கு உலக்க.
இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஹேண்டிலை சுற்றுனாவே வரும். ஆனால் எனக்கு வந்து வலது கையில் ஃப்ராக்சர் ஆகிருந்ததுனால என்னால் சரியாக இது பண்ண முடியலை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து ஹேண்டிலை திருப்பினேன். ஆனாலும் விடலைங்க, கரெக்டாக அழகாக கிறிஸ்பியாக முறுக்கு செஞ்சுட்டேன். பாருங்கள், நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து இதே மாதிரி ஒவ்வொரு தட்டுலேயும் நான் வந்து முறுக்கு புழிஞ்சிட்டேன். அதெல்லாம் போட்டால் பெரிய வீடியோவாக வரும். பாருங்கள், இப்போ எல்லாமே புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு லிட்ரு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்படி இந்த கரண்டியில் எடுத்து நம்ம எண்ணெய்க்குள்ளே விட்டுறலாம். பொதுவாக எனக்கு எண்ணெய்னாவே பயம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் விடாமுயற்சியாக இன்றைக்கி முறுக்கு சுட்டு வீடியோ போடணும்னு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், கோல்டு வின்னர் எண்ணெய் தான் போட்டேன். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கி வந்தது. நம்ம பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வெத்தலையோ இல்லாட்டி புளியெல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் போடுவாங்க. நான் அது எதுவுமே போடலை. சரி பொங்காதுன்னு நினச்சேன். ஆனால் முறுக்கு போட்ட உடனே பொங்க ஆரம்பிச்சிருச்சு எண்ணெய். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் பொங்குற அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி சைலண்ட்டாக கொஞ்சம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம் முறுக்கை. எப்படி சுற்றினாலும் முறுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஒரு பலன் கிடைக்கும், அதுதாங்க வாழ்க்கை. இப்போ பாருங்கள், நல்லா எடுத்தாச்சு. எங்கள் வீரமாக இருந்திருந்தால் நல்லா சுற்றி கொடுத்துருப்பா, அவள் வேலைக்கு போயிட்டா பாவம். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அழகான முறுக்கு ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொரு மூணை போட்டுக்கலாம். மூணு மூணு தாங்க போட முடிஞ்சிச்சு, நிறையா போட முடியலை. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா மேலே தெறிக்காது. இல்லாட்டி கஷ்டப்பட்டு நம்ம செய்கிறது மேலே எல்லாம் தெரிச்சுக்கிருவோம் எண்ணெய். கொஞ்சம் எண்ணெயில் வேலை பார்க்கும்போது கவனமாகவும் இருக்கணும். இப்போ பாருங்கள், இதுவுமே அந்த மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து பொங்கி வந்துட்டு இப்போ நல்லா அந்த சைலண்ட்டாக கொஞ்சம் அந்த இதெல்லாம் பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பிரட்டி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கலரும் மாறிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம் முறுக்கை. ஒன்றா எடுத்துக்கிருவோம், எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கிருவோம். நான் ஏற்கனவே கண்ணு தட்டில் தான் வச்சுருக்கேன் ஒரு டிஷ்ஷு பேப்பரை போட்டு, அதனால எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். பாருங்கள், நல்லா சூப்பராக எடுத்தாச்சுங்க. அழகாக வந்திருக்கு. கடை மாவுனாலுமே டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதே டயத்தில் நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இப்போ ஒரு முறுக்கை உடச்சி காட்டுறேன். செம்மையாக இருக்குது பாருங்களேன். நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க நம்மளோட இன்ஸ்டன்ட்டு முறுக்கு கடை மாவு முறுக்கில் சும்மா ஜம்முன்னு முறுக்கு செஞ்சாச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.